இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே என்னோட ஒரு பிக் பிளெஸிங் ஃப்ரம் காடுன்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேலே directorial team and the producers, specially Srinidhi sir, Karthik sir, Shanmugam sir, எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணுறது, it's not easy for somebody like me to debut in Tamil, and அந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி உங்க எல்லாருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் என் கூட நான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது I think என்னோட பெரிய பாக்கியம். என்னோட காஸ்ட் எல்லாரையும் பார்த்தா எனக்கு I think I'm the least experienced person in the group. So அவங்க கூட என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு கிடைச்ச லேர்னிங், அதுக்கும் மேலே more than the crew, I think இப்போ I see them as my family. So I'm like very happy and blessed in a way that I got to work with all of them. And of course, Vikram Prabhu sir, I don't know what exactly I have to say because he's extremely fun and friendly. So I'm very happy that I got to know you, and to know you as a person, like when acting with you is like a completely different feeling. So thank you so much. And Sean sir, like your music, this has elevated the whole movie into another level. So thank you so much for that. And yeah, and lastly, all the directorial team and the DOP sir and the costume department, everyone, they have put their heart and soul into this movie. Adukku I think all your hard works, it has to pay. So my best wishes to the entire team. And yeah, thank you so much, everyone.
Press media நண்பர்களுக்கு என்னோட வணக்கம். ஸோ இங்கே வந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து Vikram Prabhu sir. So love marriage trailer பார்க்கும்போது எல்லா 90s கிட்ஸோட ஒரு ரிஃப்ளெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு நிறைய கனெக்ட் ஆச்சு படம் பார்க்கும்போது, அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது. ஸோ டீசர், ட்ரெய்லர், சாங்ஸ்ன்றது நிறைய விஷயம் அப்பப்போ மீட் பண்ணும்போது ஷேர் பண்ணுவாங்க. எனக்கு ரீசெண்டாக மிஷ்கின் சார் பாட்டு வந்து கேட்ட உடனே, ஐ மீன் ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ளே போனோடனே சொல்லிட்டு அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு, சூப்பராக இருக்குது. அப்படியா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் சார், பயங்கரமாக இருக்குது, சூப்பராக பெரிய ஹிட் ஆகும், நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு. ஸோ ஒரு ப்ராஜெக்ட்க்கு வந்து முக்கியமான ஒரு பாசிட்டிவிட்டி வந்து ஃபஸ்ட்டு டைட்டிலேருந்தே ஆரம்பிக்கும்ன்றது நான் எப்பவுமே பிலீவ் பண்ணுவேன். ஸோ லவ் மேரேஜ்ன்றது வந்து சராசரியாக நம்ம எல்லாருமே டே டு டே லைஃப்பில் வந்து கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். அதுக்கான இன்வால்மெண்ட், நம்ம ஃப்ரெண்ட் லவ் பண்ணுவாங்க, நம்ம லவ் பண்ணுவாங்க, அது மேரேஜ் வரைக்கும் போதா இல்லையான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸாக இருந்தது. ஸோ டைட்டிலே வந்து ஒரு பெரிய, ஃபஸ்ட்டே வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட விஷஸ் வந்து டைரக்டர் சண்முகப்பிரியன் அவருக்கு.
ஒரு புது டேரக்டராக வந்து வரும்போது இப்படி ஒரு ஃபீல் குட் ஃபிலிமோட நீங்கள் வர்றது வந்து very very happy. Then Shaan sir, உங்கள் மியூசிக் வந்து நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் மீட் பண்ணும்போதெல்லாம் உங்களை பற்றி உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். ஸோ அவர்கிட்ட யூனிக்கான ஒரு சவுண்டிங் இருக்குது. ஸோ அது வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சூப்பராக கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். சக்தி சார் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாருன்னு விக்ரம் சார் சொன்னோடனே வந்து I feel very happy because is very safe. கரெக்டாக ஒரு பெரிய ஒரு ரிலீஸ் நடக்கும். ஸோ படமும் it looks very positive. Vikram sir வந்து ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு ஆக்டர். ஸோ அவரோட கும்கி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அவர் எனக்கு இப்போ பெருசாக பழக்கம் இல்லாத டைம் அப்போ நான் பார்த்தேன். ஸோ ஒரு ஃபஸ்ட் டைம் ஆக்டருக்கு வந்து அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ், அவ்வளோ பெரிய ஒரு கனெக்ட் வந்து ஆடியன்ஸ்கிட்ட கிடைக்கிறதுன்றது வந்து ஒரு ரேரான ஒரு விஷயம். ஸோ நிறைய நெக்ஸ்ட் டோர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கை ஆப்போசிட் டோர் பண்ணணும்னு எனக்கு ஆசைனா நீங்கள் நெக்ஸ்ட் பண்ணணும்னு சொல்லி, because நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த லவ் மேரேஜ் வந்து it's gonna be a huge hit and I pray God for this. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா நண்பர்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் அவங்களோட குழந்தை, முதல் குழந்தை எப்பயுமே வந்து ஒரு கடவுளே கொடுத்த ஒரு பூ மாதிரி. ஸோ அந்த விதத்தில் பார்க்கச்ச அஷோர் ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இந்த லவ் மேரேஜ் வந்து with the grace of God and நான் பிலீவ் பண்ணுற பெருமாளோட பிளெஸிங்ஸோட June 27th world wide release ஆக போகுது. So very happy that you all gathered here to grace this occasion. First and foremost, I'd like to thank Dhanush sir, who has launched our trailer today. It is a very big honor for us that he's also a part of this event. And thank you so much, sir. இந்த ஜேர்னியை இன்னுமே ஸ்பெஷல் ஆக்கியிருக்கீங்க. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நான் கதை கேட்குறச்ச, so I met Shanmugapriyan. He is a very dear friend of us. Meet பண்ணுறச்ச கதை கேட்ட உடனே it was just so so impressive. உடனே நம்மளுக்கு அந்த ஸ்கிரிப்டு, இந்த ஸ்டோரி, அவர் நரேட் பண்ண விதம் எல்லாமே உடனே பிடிச்சிருந்தது. So immediately it was an instant spark that இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டாக இருக்கணும்னு. So the journey has begun from there, and he's extremely talented, being in the industry for many years and done several other projects. So நம்மளோட ப்ராஜெக்டில் he has gathered a very talented team and கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த கதை வந்து it's a fun filled rom com. So we are very excited about this project. Shooting முழுசுமே கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்திருக்கு.
மண் வாசனை மாறாமல் scenic beauty is exceptional. And எல்லாருமே வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த எல்லா அந்த ஷூட்டில் இருக்கிற எல்லா vibrations, you can feel the scenic beauty. It's a visual treat for everybody. படத்தோட கதாநாயகன் விக்ரம் பிரபு சார் இந்த ப்ராஜெக்டில் அசோசியேட் ஆனது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, it's a very fun filled movie. அவரோட ரோல் ரொம்பவே ஜாலியாக ஃபுல் மூவி ஃபுல்லாகவே கேரி ஆகும், and we were very comfortable working with him. Thank you so much, sir. It is also my pleasure to thank Sathyaraj sir, very senior artist. அவரோட கேரக்டர் இந்த படத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். So we are very excited to see his role in the movie. Thank you so much, sir. And of course, wonderful music director Sean Roldan sir. He's created magic in this movie. ஆல்பம்ல இருக்க எல்லா சாங்ஸ் ஆகட்டும், I think background ஸ்கோர்லேருந்து everything is very, very exciting. I think everyone will like it. Songs are already very famous all over the social media. So thank you so much, sir, for being a part of this project. And Ramesh Thilak sir, அவர் ஹீரோட சேர்ந்து பண்ணுற ஃபுல் ட்ராக்ஸ் எல்லாமே ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அது அந்த ஹியூமர் எல்லாமே வந்து அந்த படத்தில் ஃபுல்லாகவே கேரி அவுட் ஆயிருக்கு. அண்ட் அருள்தாஸ் சார், ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரோல் இது அவருக்கு பண்ணியிருக்கிறது. ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு அமக்கலமாக இருக்கும் அந்த ரோலே. So it's a very unique perspective he's adding to this movie. Thank you so much, sir. And of course, very talented and a very beautiful actress, Sushmita Bhatt. We all know her from the Telugu movie Dominic and the Ladies Purse, where she's co-starred with Mammootty sir, evergreen artist. So we are very happy that she's a part of this project, being her first debut in Tamil. So thank you so much for being a part of this project. And I'll also like to take this moment to thank our associates, our partners, Rise East Entertainment and Mrs. Srinidhi Sagar. அவங்களோட entire டீமுக்கு ரொம்பவே thanks. I'll also like to thank Sony Music for giving us an amazing platform to share our music. எல்லா இடத்துலையும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கு. I'm sure you all heard about the music. And also Shakti Film Factory and Shakti Velan sir, thank you so much for completely believing in our vision and also making this dream come true throughout the theaters. I also thank Million Dollars Yuvraj Ganeshan sir. From the beginning in the journey la fullaave irundirkaru and also been very important in every step of the movie. So thank you so much for being a part of this project.
And other than that, நம்ம காஸ்ட் அண்ட் க்ரூ ஆர் எல்லா ஒரு ஒருத்தரை பற்றி சொல்கிறதுக்கு I think the day is never enough. Everyone have put their best efforts in this படம். அதனால எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து அந்த எஃபர்ட்ஸ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆல்தோ படம் ரொம்பவே ஜாலியாக இருக்கும், ஆனாலும் அந்த எஃபர்ட்ஸ் நல்லாவே தெரியும், because the entire crew is a huge crew and everyone have done the best. I'd also like to thank Director ஆதிக்ரவிச்சந்திரன் sir, who's joined us today and gracing this event. So thank you so much, press and media எல்லாரும் வந்திருக்கீங்க. So I hope you can spread this beautiful message that our movie is going to be out on June 27th. எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்க. Thank you so much.
இந்த படத்தில் நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு மில்லியன் டாலர் யுவராஜ் தான் பெரிய காரணம். அவர் தான் வந்து குட் நைட் லவ்வர் முடிச்சதுக்கப்புறம் அண்ணா சண்முக பிரியன் சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஒரு படம் பண்ணுறாரு, அதை நீங்கள் பாட்டு பண்ணுங்க, ஷான் ரோல்டன் ஐயா தான் பண்ணுறாரு அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. சண்முக பிரியன் ஐயா வந்து மீட் பண்ணோடனே நான் இது வரைக்கும் ஷான் ரோல்டன் ஐயா வந்து எந்த டைரக்டர் வந்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக வரான்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு டென்ஷனில் இருப்பார், இல்லை இந்த சாங் எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் தான் இருப்பார். சண்முக பிரியன் வராரு அப்படின்னாவே பயங்கர ஹாப்பி ஆயிடுவார். அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. இப்போ வந்து அவ்வளோ க்ளோஸாக செம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதே மாதிரி சண்முக பிரியன் வந்து ஃபோனில் வந்து அண்ணா அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த அண்ணாங்கிற அர்த்தத்தை வந்து நான் முழுமையா ஒவ்வொரு டைமும் நான் உணர்றேன். அவ்வளோ அன்பை காட்டுறவர், அவ்வளோ எனக்கு பிடித்த ஒரு நண்பர். நான் வந்து மருத்துவம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் படிக்க முடியல. ஆனால் சண்முக பிரியன் வந்து மருத்துவம் முடிச்சுட்டு டைரக்டர் ஆயிருக்காரு. அதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் ஈரோடுக்கு போகும்போது அவர் படித்த காலேஜில் வந்து சேலம் தாண்டி இருக்கு. அவர் எங்க வந்து உட்காந்து டீ சாப்பிட்டாரோ அதே கடையில நானும் சாப்பிட்டு அவருக்கு கால் பண்ணுவேன், பிரியன் இப்போ உங்க டீ கடையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு நண்பர். இதுல வந்து முதல் பாடல் வந்து மிஸ்கின் சார் பாடின பாட்டு தான் நாங்கள் கம்போஸ் பண்ணோம். நாங்கள் ஒரு பயத்துல தான் பாடணும். ஏன்னா அடுத்த நாள் வந்து நான் கோயம்புத்தூர் போகணும், ஆனா இந்த பாட்டை முடிக்கணுமே, ஒரே நாள்ல முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் நாங்கள் போனோம். ஆனா நம்ப முடியல, 1 ஹவர்ல முடிச்சிட்டோம். ஞாபகம் இருக்குமா ஐயா? பயங்கர ஹாப்பி. மிஸ்கின் சார் சூப்பரா பாடி கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய பெரிய ஃபேன் தான். அதுக்கப்புறம் பேஜாரான அப்படிங்கிற ஒரு பாட்டு. மூணாவது வந்து பெண் அழைப்புக்கு நிறைய பாடல்கள் இருக்கு, மாப்பிள்ளை அழைப்புக்கு பாடல் ஒரு சிலது இருக்கலாம், தெரியல எனக்கு. அதுல வந்து அந்த மாதிரி ஒரு வகையில வந்து ஒரு பாட்டு வருது மாப்பிள்ளை அழைப்புக்கு. கண்டிப்பா எல்லாரும் எல்லா கல்யாணத்திலயும் போடக்கூடிய ஒரு பாட்டா அந்த பாட்டு அமையும். கண்டிப்பா நீங்க கேட்க போறீங்க. அதுல வந்து ஒரு சாங் ஃபுல்லா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கால் பண்றாரு சண்முகப்பிரியன், அண்ணா இதுல வந்து ரிப்பீட்டா ஒரு 4 லைன் வேணும்ண்ணே அப்படின்னு. யார் உனக்கு சொன்னது அப்படின்னு. இல்ல ரகுமான் சார் ஒரு சாங் கேட்டேன், அது வந்து அதோட ஹிட்டுக்கு வந்து இதான் காரணம் அப்படின்னு. யார் யா உனக்கு இந்த பாட்டெல்லாம் போட்டு காமிச்சது அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய டென்ஷன் ஆச்சு அப்ப. ஆனா அந்த 4 வரிகளை போட்டதுக்கு அப்புறம் அந்த பாட்டு ஒரு 10 படி மேல இருந்துச்சு. அப்ப நான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டேன், நல்ல வேளை அந்த பாட்டை உனக்கு போட்டு காமிச்சாரு அப்படின்ட்டு. ஸோ அந்த நண்பர் எங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அவருக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். சூப்பரான ஆல்பம் வந்திருக்கு. நான் 3 பாடல் எழுதியிருக்கேன், 2 பாடல் ஐயாவே எழுதியிருக்காரு. கல்யாண கலவரமே இப்ப மீண்டும் பிறந்தேனே அப்படி ஒரு பாட்டு சூப்பரா பண்ணிருக்கீங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்களோட நான் சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் அதாவது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கேங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்க ஆல்பத்து மூலியமா இந்த வருட விகடன் அவார்டு வாங்கினதுக்கும் பெரிய நன்றி ஐயா, நன்றி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. விக்ரம் பிரபு சார், நான் உங்களோட இது 3வது படம்னு நினைக்கிறேன். வாகா, அதுக்கப்புறம் புலிக்குத்தி பாண்டி, அதுக்கப்புறம் இந்த படம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்க தனியா சந்திக்கும் போது உங்களை பத்தி நானும் ஷாண்டோலும் ரொம்ப பேசிட்டு இருக்கோம், நிறைய நேரம் பேசியிருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த நேரத்துல நான் பதிவு பண்றேன், எங்க அப்பா வந்து பெருசா எங்களை கூட்டிட்டு போன படங்கள் அப்படின்னா பிரபு சார் படம் மட்டும்தான். ஏன்னா அவர் சிவாஜி சாரோட பெரிய பெரிய ஃபேன். அவர் இது வரைக்கும் நான் தேட்டருக்கு போன எல்லா படமும் பிரபு சார் படம் தான். இப்ப அவர் உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பா என்னை வந்து அவ்வளோ பாராட்டியிருப்பாரு. இந்த தருணத்தை நான் வந்து எங்க அப்பா இங்க இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் இதை பதிவு பண்றேன். ரொம்ப நன்றி ஆதிக் சார். நான் வந்து உங்களோட ஒரு படம் ஒர்க் பண்ணேன், அந்த படம் நமக்கு வெளியே வரல. இருந்தாலும் அந்த உங்களோட நான் அந்த வேலை செஞ்சது வந்து அவ்வளோ பயங்கர ஹாப்பி எனக்கு. உங்களுடைய அடுத்தடுத்த படங்கள் எனக்கு பெரிய வியப்பை கொடுக்குது. அடுத்த படங்களும் பெருசா ஜெயிக்க நன்றி. அடுத்தடுத்த படங்களும் நானும் இருக்கிறதுக்கு இப்பயே ஒரு பிட்டை போட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த படம் பெரிய வெற்றி அடையும். லவ் மேரேஜ் கண்டிப்பா இது வந்து நண்பர் சொல்ற மாதிரி அரேஞ்சு மேரேஜுக்கு எவ்வளவு க்ரௌடு வருமோ அதே மாதிரி கண்டிப்பா வரும். இதை ரிலீஸ் பண்றது சக்தி சார், ரொம்ப ஹாப்பி சார். குட் நைட் நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்க. இன்னைக்கு மில்லியன் டாலரும் எம்ஆர்பியும் பெரிய இடத்துல நிக்குது. அதே மாதிரி இந்த ப்ரொடியூசரும் பெரிய இடத்துக்கு வரணும், இந்த படமும் பெரிய வெற்றி அடையணும். நன்றி.